தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு. National Means cum Merit Scholarship Scheme N M M S. படிப்பறிவு திறன் S A T. சமூக அறிவியல் எட்டாம் வகுப்பு புவியியல். ஆறு. தொழிலகங்கள். இக்காணொளியில் இப்பாடப்பகுதி குறித்த முக்கிய பாடக்கருத்துகளை காண்போம். மூலப்பொருட்களை முடிக்கப்பட்ட பொருட்களாக மாற்றும் இடமே தொழிலகம். மூலப்பொருட்களை ஒரு வடிவத்திலிருந்து நுகரும் வகையில் மற்றொரு வடிவத்திற்கு மாற்றுவதே தொழிற்சாலையின் சாராம்சம் ஆகும். தொழிற்சாலைகள் பொருளாதார நடவடிக்கையின் இரண்டாம் நிலை துறை ஆகும். உற்பத்தி, விநியோகம், நுகர்வு அல்லது பணிகளில் ஈடுபடும் செயல் பொருளாதார நடவடிக்கை ஆகும். பொருளாதார நடவடிக்கைகளை ஐந்து நிலைகளாக பிரிக்கலாம். முதல் நிலை என்பது விவசாயம், மேய்த்தல், மீன்பிடித்தல், வேட்டையாடல் போன்றன. இரண்டாம் நிலை தொழிற்சாலை சார்ந்தன. மூன்றாம் நிலை சேவைத்துறை அல்லது சார்புத்துறை, போக்குவரத்து, கல்வி, மருத்துவம் போன்றன. நான்காம் நிலை அல்லது தகவல் தொழில்நுட்பத்துறை என்பது வங்கித்துறை, தொலைக்காட்சி நிலையங்கள் போன்றன. ஐந்தாம் நிலை என்பது உயர்மட்ட அளவில் முடிவெடுக்கும் துறை என்பது நீதித்துறை, திட்டமிடல் அமைப்புகள், அமைச்சரவை போன்றன. சேவைகள் என்பன தொட்டுணர்ந்து கொள்ள முடியாதவை, சேமித்து வைக்க முடியாதவை. தொழிற்சாலை அமைவிட காரணிகள் புவியியல் காரணிகள், புவியியல் அல்லாத காரணிகள் என இரு வகைப்படும். மூலப்பொருட்கள், ஆற்றல் வளம், மனித சக்தி, போக்குவரத்து, சேமிப்பு மற்றும் கிடங்கு. நிலத்தோற்றம், காலநிலை, நீர்வளம் என்பன புவியியல் காரணிகள். மூலதனம், கடன் வசதி, அரசாங்க கொள்கைகள் என்பன புவியியல் அல்லாத காரணிகள். சேலம் இரும்பு எஃகு ஆலையானது இரும்புத்தாது அதிகம் கிடைக்கும் கஞ்சமலைக்கு அருகில் அமைந்துள்ளது. திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டங்களில் பருத்தி நெசவாலைக்கு ஏற்ற குளிர் ஈரப்பத காலநிலை நிலவுகிறது. மூலப்பொருட்களின் அடிப்படையில் தொழிலகங்கள் வேளாண் சார்ந்தவை, கனிம வளம் சார்ந்தவை, கடல் வளம் சார்ந்தவை, வன வளம் சார்ந்தவை என பிரிக்கப்படுகிறது. அளவு மற்றும் மூலதன அடிப்படையில் தொழிலகங்கள் பெரிய அளவிலானவை, மூலதனம் ஒன்று கோடிக்கு மேல், சிறிய அளவிலானவை, மூலதனம் ஒன்று கோடிக்கு கீழ் என பிரிக்கப்படுகின்றன.
உடைமையாளர் அடிப்படையில் தொழிலகங்கள் தனியார் துறை, பொதுத்துறை, கூட்டுத்துறை, கூட்டுறவுத்துறை என பிரிக்கப்படுகின்றன. ரிலையன்ஸ், பஜாஜ் ஆட்டோ, இன்போசிஸ் என்பன தனியார் துறை. ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் நிறுவனம், ஹால், பாரத மிகுமின் நிறுவனம், பேல், இந்திய இரும்பு எஃகு ஆணையம், சேல் என்பன பொதுத்துறை. இந்தியன் ஆயில் ஸ்கை டேக்கிங் நிறுவனம், இந்தியன் சிந்தட்டிக் ரப்பர் நிறுவனம், மகாநகர் வாயு நிறுவனம், மாருதி உத்யோக் என்பன கூட்டுத்துறை. ஆனந்த் பால் ஒன்றிய நிறுவனம், அமுல், கூட்டுறவு துறை. இந்தியாவின் டெட்ராய்ட் என அழைக்கப்படுவது சென்னை. வாகன தொழில் ஏற்றுமதியில் சென்னை அறுபது சதவீத பங்கினை கொண்டுள்ளது. அமெரிக்காவில் மிக்சிகன் மாநிலத்தில் டெட்ராய்ட் உள்ளது. இது உலக பாரம்பரிய வாகன தொழில் மையமாக அறியப்படுகிறது. இனி N M M S தேர்வில் கேட்கப்பட்ட வினா ஒன்றை காண்போம். பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று பி திருச்சி, இரண்டு சேல் சேலம், மூன்று T A M I N Thiruvananthapuram, நான்கு டெஸ்கோ ஜாம்ஷெட்பூர். விடை T A M I N Thiruvananthapuram. அடுத்ததாக இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போம். இந்திய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஐம்பத்து மூன்று சதவீத பங்களிப்பை வகிக்கும் துறை எது? ஒன்று சேவைத்துறை, இரண்டு இரண்டாம் நிலை துறை, மூன்று முதன்மை துறை, நான்கு வாகன உற்பத்தி. விடை சேவைத்துறை. உலக புகழ்பெற்ற ஜிஎம், போர்டு, மகிந்திரா, ஹூண்டாய் வாகன தொழில் நிறுவனங்கள் அமைந்துள்ள இடம் எது? ஒன்று மும்பை, இரண்டு டெல்லி, மூன்று சென்னை, நான்கு பெங்களூரு. விடை சென்னை. இத்துடன் மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போம். இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக கருதப்படும் துறை எது? ஒன்று உற்பத்தித்துறை, இரண்டு தொழில்துறை, மூன்று வர்த்தகம், நான்கு சேவைத்துறை. விடை சேவைத்துறை. ஆனந்த் பால் ஒன்றிய நிறுவனம் அமுல் எவ்வகை துறைக்கு எடுத்துக்காட்டு? ஒன்று தனியார் துறை, இரண்டு பொதுத்துறை, மூன்று கூட்டுறவுத்துறை, நான்கு கூட்டுத்துறை. விடை கூட்டுறவுத்துறை. இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.